Aaha Kalyanam சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா மகா கிட்ட இப்ப ஓப்பனாவே எல்லாருக்கும் மத்தியிலையும் மிக பிரம்மாண்டமா ப்ரப்போஸ் பண்ணிட்டாப்ல இல்லையா? மகாவும் அதை ஏத்துக்கிட்டு நம்ம சூர்யாவுக்கு எல்லாருக்கும் மத்தியிலையும் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்காம நச்சு நச்சுன்னு முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை எல்லாருமே பார்த்துட்டு இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் நான் இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி மகா சொல்ல, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூர்யாவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா டைலாக் எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் கௌதம் வந்து பாத்தீங்கன்னா பேதி மாத்திரையை சாப்பிட்டதுனால பாத்ரூமுக்குமா அதுவுமா அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. அப்ப ஐஸ்வர்யா கௌதம நிப்பாட்டி உங்ககிட்ட ஒண்ணு பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, இப்ப நான் இருக்கிற அவசரத்துல என்னால எதுவுமே பேச முடியாது, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாமா அப்படின்னு ஓடிடுறாப்புல பாத்ரூமுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கௌதம் வந்து சித்ரா தேவியை பாக்குறாப்புல. அப்ப கையில ஒரு சரக்கு பாட்டிலோட வர்றாப்புல. அம்மா அம்மா ஐஸ்வர்யா என்கிட்ட ஏதோ ஒண்ணு பேசணும்னா எனக்கு தெரிஞ்சு அவ இதுக்காக தான் பேசியிருப்பா, இதை வீட்டுல தான் வச்சிருந்தேன், என் ரூம்ல தான் வச்சிருந்தேன், இதை பார்த்துட்டாலாட்டுக்கு, அதனாலதான் என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்கிறா, இதை எப்படியாச்சும் தூக்கி போட்டுருமா அப்படின்னு சித்ரா தேவி கிட்ட கொடுத்துட்டு மறுபடியும் இங்க பாத்ரூமுக்கு ஓடிடுறாப்புல நம்ம கௌதம். ஸோ சித்ரா தேவி அந்த சரக்கு பாட்டில எடுத்துக்கிட்டு வந்து vijay கிட்ட கொடுத்துட்றாப்புல. ஸோ vijay கிட்ட வந்து இதை தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனா கண்டிப்பா vijay அதை குடிச்சுக்கிட்டு ஏதாச்சும் பிரச்சனை பண்ண போறான் அப்படின்னு சித்ரா தேவிக்கு தெரியும், தெரிஞ்சே கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன பிரச்சனையை கிளப்ப போறாப்புல அப்படிங்கிறத தெரியல, அது அடுத்த வாரம் தான் தெரியும். இந்த பக்கம் நம்ம சூர்யாவையும் மகாவும் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தான் இப்ப ஒண்ணு சேர்ந்துட்டாங்க இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துடுச்சாட்டுக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. நம்ம சூர்யா வேறையா மகாவுக்காக ஒரு கபோர்டு நிறைய புடவைய வாங்கி வச்சிருக்காங்க இல்லையா, அதை தான் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.